தாராபுரத்தில் விடுதியில் தங்கி படிக்கும் தனியார் பள்ளி மாணவர்கள் 17 பேருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விடுதியின் கண்காணிப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியின் விடுதியில் தங்கி படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அப்பள்ளியின் விடுதி கண்காணிப்பாளர் சரண் என்பவர் தொடர்ந்து பல மாதங்களாக பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். ஒரு கட்டத்திற்கு மேல் தாங்க முடியாத மாணவர்கள் சம்பவம் பற்றி தனது பெற்றோர்களிடம் கூறி கதறி அழுதுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் மற்றும் அவரது உறவினர்கள் பள்ளியின் முன் திரண்டு பாலியல் தொல்லை கொடுத்த நபர்களை கைது செய்து பள்ளியை மூடி சீல் வைக்க வேண்டும் என பிரச்சினை எழுப்பியதாக கூறப்படுகிறது. சம்பவம் அறிந்த தாராபுரம் போலீசார் தனியார் பள்ளிக்கு விரைந்து சென்று ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை தடுத்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து பாதிக்கப்பட்ட 16 மாணவர்கள் புகார் கொடுத்திருப்பதை தொடர்ந்து சரண் என்பவரை போலீசார் கைது செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பள்ளிக்கு இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளதாக பெற்றோர்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் பெற்றோர்கள் மத்தியில் இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.